Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, மகம் நட்சத்திரம், எண் பன்னிரெண்டு, ஒன்று இரண்டு, சூரியன் சந்திரன். இந்த இரண்டையும் கூட்டி ஒற்றை இலக்கமாக மாற்றினால் எண் மூன்று வரும். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது பன்னிரெண்டுக்கு மட்டும். இதற்கென்று ஒரு பலன் உண்டு, அதை பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே நான் சொன்னது போல் நேர்மறை பலன் எதிர்மறை பலன் உண்டு. இன்று நான் சொல்லப்போவது, இனிமேலும் சொல்லப்போவது நேர்மறை எண்ணம் மட்டுமே. எதிர்மறை எண்ணம் அதற்கு நேர் ஆப்போசிட்டாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். பன்னிரண்டு சூரியன் சந்திரன் இணைவு, நீர் தன்மை குளிர்ச்சி. அந்த நீரை தொட்டால் சுடுமா? சுடும். அந்த நீரை நாம் கொதிக்க வைத்தால் அதன் உருவம் மாறாது, ஆனால் குணம் தொட்டால் சுடும். நெருப்பு, அதனுடைய தன்மை வெப்பம், அதை தொட்டால் சுடும். ஆனால் பன்னிரண்டு இதன் வெப்பம் குளிரும். மிக மிக வித்தியாசமாக இருக்கும் உங்களுக்கு. நீரை கொதிக்க வைத்தால் குளிர்ச்சி போய் சுடுகிறது சரி, நெருப்பை என்ன செய்தால் குளிரும்? அது யாருக்கும் புரியாத, ஆனால் நாம் காணுகின்ற ஒரு உண்மை இது. அது இந்த பன்னிரெண்டுக்கு சொந்தமானது. நேர்மையானவர்கள், நல்லவர்கள், ஒழுக்க சீலர்கள், தன்னெஞ்சறிவது பொய்யற்க என்பதை பூரணமாக கடைபிடிப்பவர்கள் இவர்கள். ஆனால் இவர்களுக்குள்ள ஒரே ஒரு பண்பு, அது என்ன பண்பு? இந்த நெருப்பை தொட்டால் குளிரும். வள்ளுவர் காமத்திற்கு சொன்னார், நீங்கினால் சுடுவது, கூடினால் குளிர்வதென்று. அதுபோல் அல்ல, இது வேறு போல், இது வேறு. எப்படி என்று சொன்னால், இவர்களிடம் உள்ள ஒரே ஒரு குறை, குறை என்றே சொல்லலாம், தனக்கு பிடித்தமானவர்கள் செய்கின்ற எந்த தவறும் இவர்களுக்கு தவறாகப்படாது.
மற்ற விஷயங்களெல்லாம் இவர்கள் சிறப்பித்து சொல்ல வேண்டும். இவர்களை நல்லவர்கள், கெட்டது நினைக்க மாட்டார்கள், கெட்டது செய்ய மாட்டார்கள். எல்லாமே இவர்களுக்கு நல்லதாகவே படும், கெட்டதாக படவே படாது. ஒருவன் பொய் சொல்லுகிறான் என்று சொன்னால் அவன் சொல்வதை உண்மை என்று தான் நம்புவார்கள். அந்த அளவுக்கு களங்கமில்லா நல்ல உள்ளம் உண்டு. ஆயின் ஒரே ஒரு குறைதான், ஒரே ஒரு குறை. அது என்ன? இவர்களுக்கு மிகவும் பிடித்தமானவர்கள் செய்கின்ற ஒரு தவறை தவறு என்று இவர்களுக்கு அது தெரியாது. இந்த ஒரு குறைதான். மற்றபடி நம்பிக்கைக்கு உரியவர்கள், உண்மையாக உழைப்பவர்கள், நல்ல புத்திசாலிகள், யாரையும் எதற்கும் தவறாக நினைக்க மாட்டார்கள். எனவே இவர்களுக்கு ஆண்டவன் கொடுத்த வரப்பிரசாதமாக ஒரு சில விஷயங்கள் உண்டு. என்ன தெரியுமா? ஆரோக்கியம் முதலில், அடுத்து இதன் காரணமாக ஆயுள். இந்த இரண்டும் இவர்கள் விசேஷமாக பெற்ற நல்ல விஷயங்கள். அன்பர்களே, பனிரெண்டாம் எண் எல்லா வகையிலும் நல்லபடியாக இருக்கிறது, ஒன்றை தவிர என்று பார்த்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நம்மை நல்லபடியாக சொல்வார்கள், நல்லது கிடைக்கும், புகழ் வரும் என்றெல்லாம் எண்ணி ஒரு செயல் செய்து நீங்கள் எதிர்பார்த்த நற்பலன்கள் கிடைக்குமா என்பது சந்தேகம் இன்று. ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் முழு திறமையை இன்று காட்டுவீர்கள். காட்டி காட்டியதால் அடைய இருக்கும் முழு பலனை பெறுவீர்கள். திறமையை காட்டி, காட்ட வேண்டியதை காட்டி பெற வேண்டியதை பெறுவீர்கள். நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, முயற்சியுடையவர் இகழ்ச்சி அடையார், முயற்சி வெற்றியை கொடுக்கும் என்றெல்லாம் படித்திருக்கிறோம். ஆனால் முயற்சி என்றால் எப்படி இருக்க வேண்டும்? இதற்கு ஏதேனும் இலக்கணம் உண்டா? உண்டு. அந்த இலக்கணம் இன்று நீங்கள் காட்டி வெல்வது.
கடகராசி அன்பர்களே, சில நேரங்களில் நம்முடைய வெற்றி தோல்வியை தீர்மானிப்பது பேச்சு. அந்த பேச்சில் இன்று உங்களுக்கு கவனம் வேண்டும். பேச்சால் கெடுத்துக் கொள்வீர்கள் என்று காட்டுவதால் மிக மிக கவனம் தேவை பேச்சில். சிம்ம ராசி அன்பர்களே, சில நேரங்களில் எதற்கும் அஞ்சாத ஒரு குணம் வந்துவிடும். நாம் வீரனாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அது போன்ற ஒரு சூழ்நிலை எல்லோருக்கும் ஏதேனும் ஒரு கட்டத்தில் அமையும். அப்படி ஒரு நிலை இன்று உங்களுக்கு ஏற்படுகிறது. உங்களுடைய அஞ்சாமையை காட்டி தனித்து நின்று வெற்றி பெறுவீர்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய உங்களது செயல் சிந்தனை அனைத்தும் இன்றைய தினத்தை கணக்கில் வைத்து அல்ல, நாளைய தினம் எப்படி இருக்க வேண்டும், அது நல்லபடியாக இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதிலேயே இருக்கிறது. உங்கள் முயற்சிகள் இன்று வெற்றியை கொடுக்கிறது. துலாம் ராசி அன்பர்களே, நல்ல நாள். உச்சக்கட்ட லாபத்தை இன்று நீங்கள் பார்ப்பீர்கள். அடுத்து ஒரு நன்மை, உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்கள் தங்களது முழு ஆதரவை உங்களுக்கு கொடுப்பார்கள். இந்த இரண்டு நன்மைகள் இன்று உங்களுக்கு நடக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல நாள். இன்று நீங்கள் எதை செய்தாலும் எந்த தொழிலை புரிந்தாலும் அதில் யாரும் எந்த குறையும் காண முடியாது. அந்த அளவுக்கு சுத்தமாக செய்து நல்ல பெயரை எடுப்பீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் இயல்பான சுபாவத்திற்கு மாறாக இன்றைய தினம் ஒரு பெரும் குழப்பம் தெரிகிறது. ஒரு சின்ன பையனிடம் கூட யோசனை கேட்க வேண்டிய அளவுக்கு உங்கள் நிலை இன்று இருக்கிறது. கவனம்.
மகர ராசி அன்பர்களே, விபரீத ராஜயோகம் என்று சொல்வார்களே, அதுபோல் விபரீத வெற்றி இன்று உங்களுக்கு உண்டு. எப்படி? முல்லை முள்ளால் எடுப்பது போல் ஒரு காரியம் நிகழ்த்தி வெற்றி பெறுவீர்கள். கும்பராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். எல்லோரிடமும் இணைந்து நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை, அதாவது மங்கள காரியத்தை நல்லபடியாக நடத்தி முடிப்பீர்கள். மனதிற்கு இன்று சந்தோஷம் உண்டு. மீனராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். பல நாள் பகை இன்று நல்லபடியாக தீர்ந்து போகும். அதாவது ஒரு பகை உறவாக வாய்ப்புகள் உண்டு. இதனால் உங்களுக்கு பிற்காலத்தில் நன்மையும் ஏற்படும். நல்ல நாள் அன்பர்களே. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.